காலேஜ் நாடகத்துல சித்ரா உன் கூட வேஷம் போட்டதுனால அவ உன்னை காதலிக்கிறானே முடிவு பண்ணிட்டியா? மட்டையா மட்டையா
மாட்டாயா மாட்டாயா. காதலை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? அவளும் நோக்கினாள், அண்ணலும் நோக்கினான்.
நேத்து ஒரு பிச்சைக்காரி என் கையில பணம் கேட்டா. பர்ச திறந்த பணம் இல்ல. அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன். அவளும் நோக்கினாள், நானும் நோக்கினேன். எங்க ரெண்டு பேருக்கும் காதல.
அது வேற நோக்கல், இது வேற நோக்கல். கொஞ்சம் கூட கூச்சப்படாம என்ன தொட்டு தொட்டு பேசினாடாங்கிறேன்.
நிஜமா உன்னை தொட்டு பேச கூச்சப்படவே இல்லை பிரபாகர். அவன் உன்னை ஒரு பொம்பளைக்கு சமமா மதிச்சுட்டாடா.
அரைஞ்சிடுவேன். பொம்பளைங்க சடான்னு காதலை வெளியே சொல்ல மாட்டாங்கடா.
காலேஜ் பொம்பளைங்க கூடவா?
நாமளா தான் புரிஞ்சுக்கணும்.
எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆ, அவ ஒரு சினிமா கூப்பிட்டு வரேன்.
ஏன் என்கிட்ட காசு இல்ல அவளுக்கு செலவு வைக்கிறோம்னு நினைச்சுக்கிறதுக்கா?
சரி, பீச்சு கூட்டிட்டு போ.
மடையா மீட்டிங் போட்டாடா காதல் பண்ணுவாங்க.
என்ன செய்யலாம்? ஆ, ஒரு லவ் லெட்டர் எழுதிரு.
பதில் போடுவானா?
பதில் நிச்சயம் போடுவோம். பதில லெட்டர்ல போட்டா அது காதல், உன் கன்னத்துல போட்டா கன்றாவி.
டேய், அவ என் கண்ணத்துல அற கொடுக்க மாட்டாடா.
உன் கன்னத்துல பின்ன என்ன கொடுப்போம்?
அடல் சொல்லி
லவ் லெட்டர் எழுத போறோம்.
அன்பே, பார்க்கும் இடமெல்லாம் உன்னைத்தான் பார்க்கிறேன்.
ஐயா
உன் விழியிலே என் இதயத்தை காண்கிறேன்.
ஐயா, உறக்க சொல்லாத, கேட்கவே அசிங்கமா இருக்குது.
எழுதும் போது டிஸ்டர்ப் பண்ணாதே.
ஆமா பிரபாகர், இந்த லெட்டரை முடிச்சுட்டு யார் கையில கொடுத்து அனுப்ப போற?
உன் கையில தான் கொடுத்து அனுப்ப போறேன்.
அதானே. ஐயோ வேண்டாமா, பயமா இருக்கு எனக்கு, இதெல்லாம் பழக்கம் இல்ல.
நீயே கொண்டுட்டு போய் அவகிட்ட கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுடா. லேடிஸ் ஹாஸ்டல்ல ஒரு கிழமை இருப்பான், அவன்கிட்ட கொடு கொண்டுட்டு போய் கொடுத்துருவான்.
லேடிஸ் ஹாஸ்டல் பக்கத்துல யார் யார் இருப்பாங்கன்னு கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆமா, வாட்ச்மேன் கையில கொடுக்கறது.
அவன் ஏதாவது சொன்னா எட்டனா நாலு கூட கொண்டுட்டு போய் சேர்த்துருவான்.
பிரபாகர், எனக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது.
என்ன
நீயே அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டு லெட்டரை கொடுத்துற.
மடையா மடையா, இது காதல் விவகாரம், டைரக்ட் அப்ரோச்சிங் கூடாது. தூதுதான் அனுப்பணும். அதுதான் சுவை, அதுதான் பண்டை தமிழ் முறை.
வந்துட்டான், தமிழுக்கு வந்துட்டான். காதல் வரைக்கும் தமிழ் எழுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கொடுத்துட்டு வாடா கண்ணா.
சரி சரி, அந்த வாட்ச்மேனுக்கு கொடுக்கறதுக்கு பணம் தேடு.
கஞ்ச பையன் நீ கூட.
ஆமாண்டா, ஊர்ல இருக்கிறவன் காதலுக்கெல்லாம் நான் ஃபைனான்ஸ் பண்றேன். எடுறா பணத்தை.
அமைதி அமைதி, நான் கொடுக்குறேன். சண்டை வேண்டாம் நமக்கு.
இல்ல கதையா இருக்குது.
இந்தா, எவ்வளவு கேட்டாலும் கொடு.
அவனுக்கு எதுக்குடா இவ்வளவு பணம்?
அவன் ஒரு மாதிரியான ஆள்றா கேஸு.
பட்ட கேசா, அதை வச்சு எல்லாத்தையும் பினிஷ் பண்ற விட்டு.
என்னப்பா தோட்டத்துக்கெல்லாம் சரியா தண்ணி ஊத்துனியா?
ஆ, ஊத்துறங்க.
சரி, கடைக்கு போய் ஒரு நெருப்பட்டி வாங்கி வா, நான் தண்ணி ஊத்துறேன். கொண்டா.
வாட்ச்மேன், வாட்ச்மேன், உன்னதாம்மா கூப்பிட்டேன்.
யார கூப்பிட்ட?
வாட்ச்மேன், உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணுமே, ரொம்ப ரகசியம்.
நீ என்னப்பா சொல்ற, புரியவே இல்ல.
உங்க காலேஜ்ல படிக்கிற பிரபாகர் அவன் இல்லப்பா, அவன் இந்த லெட்டர் என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சுட்டான். அந்த ரூம்ல சித்ரா இல்லப்பா, அவகிட்ட நீ இந்த லெட்டர் கொடுத்துடணும். என்ன சொல்ற வாட்ச்மேன்?
இத கொண்டு போய் நான் கொடுக்கணுமா?
ஏன் கொடுத்தா என்ன? உனக்கு என்ன அதோட பெரிய வேலை தெரியுமே?
நான் யார் தெரியுமா?
சில்லறை இல்லாம உங்ககிட்ட ஒண்ணும் நடக்காது. இந்த இருபத்தஞ்சு பைசா பிடி, பிடி இருபத்தஞ்சு பைசா.
எனக்கு இருபத்தஞ்சு பைசா?
உன் மூஞ்சிக்கு அது போறதா? இந்த எழுபத்தஞ்சா வச்சுக்கோ. தொலை, ஒண்ணு கொடு லெட்டர்.
ஆமா, என்ன லெட்டர் இது?
ஏய், ஊர் ரொம்பலாம் உனக்கு சொன்ன காரியத்தை ஒழுங்கா செய்வியா?
கரெக்ட், சில்லறை கொடுத்துருக்கீங்களா? கொண்டாங்க கொண்டாங்க.
விடி.
ஆமா சார், நீங்க யாருன்னே தெரியலையே.
நாம இந்த பிரபாகர் ஃப்ரெண்டு.
ஓஹோ, நான் ஒருவேளை இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்னு நினைச்சேன்.
இந்த காலேஜ்ல அவன் படிப்பான். ஆமா, உங்க காலேஜ்ல ஒரு ப்ரொஃபசர் இருக்காரா? சரியான அரை பைத்தியமாவே. நிஜமாவா?
சில நேரங்கள்ல முழு பைத்தியமா கூட மாறிடுவாரு. All right all right
I I English வேறையா உனக்கு? அடி சக்க கிழவா, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா எனக்கு?
all right all right.
இந்த ஆல் ரைட். முதல்ல சித்ரா கிட்ட கொண்டு போய் லெட்டர் கொடுத்து காரியத்தை கரெக்டா முடி. அப்புறம் இஷ்டம் போல பட்டை போட்டுக்கோ.
பட்டையா?
ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறியா? சரியான கிழவமா நீ. சும்மா போடு பட்டை, நான் ஒண்ணும் கண்டுக்க மாட்டேன்.
டேய் பாவி, என்னடா கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேன்
பலே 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 பலே, ரொம்ப சந்தோஷம்டா.
அந்த வாட்ச்மேன் என்னடா ரொம்ப பிகு பண்ணிக்கிறான். நான் விடலையே, கையில எழுபத்தஞ்சு பைசா வச்சு திணிச்சேன்.
டேய், உன் லைஃப்ல இந்த ஒரு காரியத்தையாவது சக்சஸ்ஃபுல்லா முடிச்சியடா.
ஆமா, அவன் என்ன ரொம்ப ஸ்டைலா இங்கிலீஷ் பேசுறான்.
இங்கிலீஷ் அது எங்க கூட பேசி பழக்கம், அதனால பேசிருப்பான்.
எதுக்கடா? All right all right
All right all right
என்ன all right?
All right என்ன சொன்னா?
Prabhakar, come here.
Yes sir.
Come to my room immediately. உடனடியா என் ரூமுக்கு வா. All right all right.
All right
என்னடா இது? அவன் என்னமோ அதிகாரமா ரூமுக்கு வந்துட்டு போறான், நீ என்னமோ எஸ் ஆர் எஸ் ஆர்ன்ற. என்ன ஒரு வாட்ச்மேன் கிட்ட இவ்வளவு பயமா?
வாட்ச்மேனா?
மா, அவன் தானே வாட்ச்மேன்.
அப்படின்னா லெட்டர் இவருக்கிட்ட கொடுத்த?
அவன் அவன்கிட்ட தான் விட்டான்.
காசு கொடுத்தியா?
வாயஸ் கொடுத்துட்டேன்.
பட்டையும் போட சொன்னியா?
போட்டு போறான், போடான்ற.
ஐயோ, ஏண்டா
என்னடா? ஐயோ, என்னடா என்னடா என்ன
நீ என் ஃப்ரெண்டாடா நீ? வேண்டாம், உன் லைஃப்ல இந்த ஒரு காரியத்தையாவது சக்சஸ்ஃபுல்லா முடிக்க வேணாமா?
என்ன
அவர் என் ப்ரொஃபசர்ரா.
ப்ரொஃபசர் அவரு? நான் அவரை தான் வாட்ச்மேன் நினைச்சேன். ஐயோ, உன் ப்ரொஃபசரா? அவர் ஏன்டா இப்படி ட்ரெஸ் எடுக்கிறார்?
சாயந்தரத்துல இப்படி தான் ரெஸ்ட் பண்ணிக்குவாரு.
ஐயோ, சாயங்காலம் வாட்ச்மேன் தான், கார்த்தால ப்ரொஃபசர்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
நான் என்ன செய்வேன்? என்ன டிஸ்மிஸ் பண்ண போறாரு? எங்க எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு நான் நான் என்ன ஆக போறேன்னோ போ.
பிரபாகர், அந்த ப்ரொஃபசருக்கு ஒரு இருபத்தஞ்சு பைசா கொடுத்து நைஸா அவரை அட்ஜஸ்ட் பண்ண போறேன்.
உதப்ப கழுதை. கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
சம்பத்,
சம்பத் சம்பத் சம்பத், நான் ஒரு பெரிய இக்கட்டுல மாட்டிக்கிட்டேன்டா.
என்ன நடந்தது?
உன் தங்கச்சி இல்லையே
விளையாட போயிருக்கா? என்ன விஷயம்?
நான் நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன், நீ தப்பா நினைக்க மாட்டியே.
விஷயத்தை சொல்லு, அப்புறம் நான் தப்பா நினைக்கிறேனா இல்லையான்னு சொல்றேன்.
விஷயத்தை சொன்னா தப்பா நினைச்சுப்ப, தப்பா நினைக்கலன்னு சொல்லு, அப்புறம் விஷயத்தை சொல்றேன்.
என்னடா குழப்பற?
நான் குழப்பலடா, அந்த கிரிப்பைய குழப்பிட்டான்.
அவன் நல்லா குழப்பானே, என்ன சமாச்சாரம்?
சம்பத், உன் தங்க உன் தங்க எவ்வளவு அழகா இருக்கா, அவன் மேல காதல் வர்றது சகஜம் தானே. அவளை ஒருத்தன் காதலிச்சா அது தப்பா?
அவன் யாரா மடைய? ஏன் தங்கையை காதலிச்சவன்?
அப்போ உன் தங்கையை காதலிக்கிறவன் மடையங்கிறியா?
நான் ஒருத்தன் இருக்கனா இல்லையா? என்ன கேட்காம என் தங்கையை எப்படி காதலிக்கலாம்?
அப்படின்னா உன்னை காதலிச்சுட்டு அப்புறம் உன் தங்கையை காதலிக்க சொல்றியா?
யார் அவன்?
அது நான் தான்டா.
பிரபாகர், உன் வாயாலேயே வரட்டுன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். சித்ராவை நீ காதலிக்கிறது எனக்கு எப்போ தெரியும்டா.
எனக்கு இப்பதான் தெரியும்.
அதான்டா காதல். காதலிக்கிறவங்களுக்கு மெதுவாதான் தெரியும், மத்தவங்களுக்கு எல்லாம் ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிடும்.
நீ ஒண்ணும் தப்பா நினைக்கலையே?
சித்ரா அதிர்ஷ்டசாலி. ஆமா, ஆபத்துன்னு சொன்னி என்னது?
அதை கேட்கறியா? நானு சித்ராவுக்கு எழுதின லவ் லெட்டரை இந்த கிரீப்பைய கொண்டுட்டு போய் ப்ரொஃபசர் கிட்ட கொடுத்துட்டான்.
ஐயோ, அவன் ஏன்டா ப்ரொஃபசர் கிட்ட கொடுத்தான்? ப்ரொஃபசர் சித்ரா மாதிரியா இருக்காரு?
வாட்ச்மேன் மாதிரி இருந்தார், அதனால தான் கொடுத்துட்டான். அவர் அதை படிச்சுட்டு என்ன ரூமுக்கு வர சொல்லியிருக்காரு.
எதுக்குடா?
லவ் பண்றதுக்கு. மடையா, காலேஜ்ல இருந்து என்ன டிஸ்மிஸ் பண்ண போறாரு. இதுல இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான்.
காலேஜ் பின்பக்க கேட் வழியா?
என்னடா காமெடி பண்றியா? ப்ரொஃபசர் சித்ராவை கூப்பிட்டு விசாரிக்க போறார். அதுக்கு சித்ரா என்ன சொல்லணும் தெரியுமா? எனக்கு பிரபாகருக்கு எங்க வீட்டு பெரியவங்க ஏற்கனவே கல்யாணம் எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால நாங்க இப்படித்தான் அடிக்கடி லெட்டர் எழுதிக்குவோம் அப்படின்னு சொல்ல வைக்கணும்.
அவ சம்மதிக்க மாட்டான்.
நீ தான் சம்மதிக்க வைக்கணுங்கிற.
என்னடா சித்ராவே வருது, அதுக்கிட்டே கேட்போம். சித்ரா, சித்ரா, நல்ல சமயத்துல வந்த உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
என்னன்னா,
இந்த பய பிரபாகர் இருக்கானே, ப்ரொஃபசர் கிட்ட மாட்டிக்கிட்டான். ஒண்ணு இல்ல, இவன் எழுதுனது அவர்கிட்ட மாட்டிக்கிட்டான்.
என்ன எழுதினாரு?
அது ஒண்ணும் இல்ல, இந்த சின்ன கடுதாசி, இந்த இவ்வளவு பெருசு லெட்டர்.
அதான் என்ன லெட்டர்?
அது ஒண்ணும் இல்ல, சாதாரண அந்த லவ் லெட்டர்.
லவ் லெட்டரா? யாருக்கு எழுதுனீங்க?
அதான் அந்த உனக்கு தான்.
எனக்கா லவ் லெட்டர் எழுதுனீங்க?
அது இப்ப ப்ரொஃபசர் கையில கிடைச்செடுக்கும்.
ஐயோ, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவர் என்ன பத்தி என்ன நினைப்பாரு?
அத பத்தி கூட எனக்கு கவலை இல்ல. ப்ரொஃபசர் என்ன பத்தி என்ன நினைப்பாரு?
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. நான் இப்ப ப்ரொஃபசர் கிட்ட போய் அந்த லெட்டரை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் நீங்களா செய்த அக்கிரமம்னு சொல்லிடுறேன்.
சித்ரா, நீ பாரத நாட்டு பெண், அதுலயும் தமிழ்நாட்டு பெண். அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு அத்தனை குணங்களையும் இப்பதான் யூஸ் பண்ணணும். ப்ரொஃபசர் கிட்ட போகும்போது அச்சப்பட்டு நாணப்பட்டு விஷயத்த சொல்லாம வாய மூடிக்கிட்டு இருந்துடணும்.
ஆமா, இன்னும் ரெண்டு கூட இருக்கே, மடம், பயிர்ப்பு, அதுக்கு என்னடா அர்த்தம்?
மடம், மடம்னா லவ் லெட்டர் எழுதினவனை தான் காதலிக்கணும்னு அர்த்தம். பயிர்ப்புன்னா இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாம கெத்தா நம்மளுக்குள்ளே மூடி மறைச்சிடலாம்னு அர்த்தம்.
பிரபாகர் சார், ப்ரொஃபசர் உங்களை உடனே வர சொன்னார்.
ஐயோ ப்ரொஃபசர், நீ போடா, நான் வரேன். Chitra, please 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 please.
Chitra, Chitra, Chitra,
முடியாது முடியாது முடியாது. யாரை கேட்டு லெட்டர் எழுதுனீங்க? உங்களுக்காக ப்ரொஃபசர் கிட்ட போய் சொல்ல நான் தயாரா இல்ல.
Prabhakar, இந்த மாதிரி நடப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
I am sorry sir.
என்னத்தை மன்னிக்கிறது? உன் கண்ணுக்கு இது காலேஜா தெரியவே இல்லையா? இஷ்டப்படி நடக்கிறதா? No no
sir, அவசரத்துல ஏதோ நிதானம் இல்லாம நடந்துகிட்ட, மன்னிச்சிடுங்க சார்.
இந்த லெட்டரை எழுதி கண்டவங்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கியே, இந்த லெட்டர் வேற யார் கைக்காவது கிடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? இந்த காலேஜினுடைய கௌரவமே காத்துல பறந்து போயிருக்கையா.
சார், என்ன தவறா நினைக்காதீங்க சார். நான்
முட்டாள்தனமா நடந்துகிட்டு நல்ல ஆட்டுக்கடா மாதிரி திரு திருன்னு மொழி. இந்த லெட்டர் வேற எவன் கைக்காவது கிடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? நீ சித்ராவுக்கு காதல் கடிதம் எழுதிருக்கிறேன்னு தான் நினைப்பான்.
சார், நீங்க சொல்றது
புரியலையா? நீ சித்ராவுக்கு காதல் கடிதம் எழுதல, நாடக வசனம் தான் எழுதி அனுப்பிச்சிருக்கிறேன்ற விஷயம் எனக்கு தான்ப்பா புரியும். மத்தவங்களுக்கு எப்படி புரியும்? காதல் கடிதம் தான் எழுதி அனுப்பிச்சிருக்கிறேன்னு நினைப்பாங்க.
சார் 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 நீங்க இப்படி நினைப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை sir.
All right all right Prabhakar மத்தவங்க பார்த்திருந்தா காதல் கடிதம்னு தானே நினைப்பாங்க.
sir, உங்களை தவிர வேற எந்த முட்டாப்பைய பார்த்திருந்தாலும் அப்படித்தான் சார் நினைப்பான்.
அதான் சொல்றேன், நல்ல வேளை நான் பார்த்தேன், நாடக வசனம்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அது எப்படி சார் அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், வயசு அனுபவம், இது கூட தெரியாதா?
எனக்கு இங்கிலீஷ் தெரியும் சார், இருந்தாலும் ரொம்ப சீக்கிரம் தான் சார் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
இந்த மாதிரி காதல் வசனங்கள் எல்லாம் கண்டவங்கிட்ட கொடுத்து அனுப்பாரு.
வேற என்ன சார் செய்யலாம்?
நீயே நேரா கொண்டு போய் கொடு.
வித் your permission sir, நாளையில இருந்து அப்படியே செஞ்சிடறேன்.
பிரபாகர் ஒண்ணு செஞ்சுட்டா என்ன?
சார், எது வேணாலும் செய்வேன் சார்.
இந்த மாதிரி எழுதி கொடுக்கறத விட நீயே போய் கரெக்டா சொல்லி கொடுத்துறேன்ப்பா, அப்பதான் அவளுக்கு நல்லா புரியும்.
Idea sir, sorry sir, idea sir, அப்படியே செஞ்சிடலாம் சார்.
ஏன்னா மத்தவங்க பார்த்தா இதெல்லாம் அசிங்கமா நினைப்பாங்க. I don't like it.
நீங்க பெரியவரே சொல்லிட்டீங்க, இனிமே லெட்டர் கிட்ட எல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க ஆசீர்வாதத்தோட டைரக்ட் அப்ரோச்சிங் தான்.
Good good.
Thank you thank you.
Chitra, இந்தா இது உனக்கு.
படி.
சார், இந்த பேப்பர் இதுல எழுதி இருக்கிறது எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.
மண்டு மண்டு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படி, கரெக்டா புரிஞ்சு போகும்.
சார், நான் நிஜமா சொல்றேன் சார், நான் சொல்றத பூரா கேளுங்க சார்.
ஒண்ணு கேட்க வேண்டாம் சார், ஒத்துக்கிறேன் சார், தப்பு என் மேலதான், ஒத்துக்கிட்டேன் சார்.
தப்ப ஒத்துக்கிட்டியா? நீ எழுதுனது அவளுக்கு ஒண்ணுமே புரியலையா? இதுக்கு தான் சொன்ன, நேரா போய் விளக்கமா நல்லா கத்துக்கிடுன்னு.
உத்தரவு சார், உத்தரவு சார். சார் சொல்லிட்டாரு, இனிமே எல்லாமே நேரா தான்.
சார், என்ன சார் புரிஞ்சுக்காம பேசுறீங்க?
யாரை பார்த்து சொல்றேன்? சாருடைய ஏஜ் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறாரு.
Good good.
Sir
sir எல்லாம் மோர் கிடையாது, அவர் சொன்னபடி செய்.
சித்ரா, எல்லா விஷயங்களையும் பிரபாகர் கரெக்டா சொல்லி கொடுப்பான், நீ விளக்கமா கேட்டுக்கோ.
சார், நீங்க அவரை புரிஞ்சுக்காம பேசுறீங்க சார்.
உனக்கு தான் ஒண்ணும் புரியல, நான் புரிஞ்சுக்கிட்டேன். Prabhakar, you take care of her.
Yes sir. Sir, உங்க மாதிரி ப்ரொஃபசர் கிடைக்கிறதுக்கு எங்க காலேஜ் ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கணும் sir.
Wish you best of luck. உன் நாடகம் ஓஹோன்னு சக்சஸ் ஆகணும்.
Thank you sir, thank you sir. Sir
Yes, naughty naughty boy.